அனைவருக்கும் வணக்கம். கழிவுகளின் தேக்கமே நோய், கழிவுகளின் நீக்கமே ஆரோக்கியம். இதுதான் இயற்கை மருத்துவத்தில் முதன்மையான கோட்பாடு. உடம்புல எங்கெல்லாம் கழிவுகள் தேங்குதோ அது சார்ந்த நோய்கள் வருது. உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை நாமாவே ஃப்ரீ பிளான் பண்ணி அதை வெளியேற்றிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு வேலை மிச்சம். அந்த உறுப்புகளை வரக்கூடிய நோய்கள் அப்படிங்கிறது வராமல் இருக்கும். கழிவு நீக்க முறைகளில் நிறைய இருக்குது. ஒரு 10க்கும் மேற்பட்ட முறைகள் இருக்குது. அதில் ஒன்று தான் நுரையீரலை சுத்தம் பண்ணுறது. நுரையீரலை சுத்தம் பண்ணுறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா, இப்போ நம்ம உயிர் வாழ்றதுக்கு ஆதாரமாக இருக்கிறது 5 விஷயங்கள். பஞ்சபூதங்கள்: மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். நீங்கள் தூங்காமல் சில நாள் இருக்கலாம், சாப்பிடாம கொஞ்ச நாள் இருக்க முடியும், தண்ணி குடிக்காமல் கொஞ்ச நாள் இருக்க முடியும், கொஞ்சம் உடம்பை உழைப்பு கொடுக்காம ஒரே இடத்துல கொஞ்ச நாள் இருக்க முடியும். ஆனால் காற்று இல்லாமல் கொஞ்ச நாள் இல்லை, கொஞ்சம் மணி நேரம் இல்லை, சில நிமிடங்கள் கூட இருக்க முடியாது. இந்த உடம்பு காற்றை உள்வாங்கி தான் இந்த பூமிக்கு வருது. அதே மாதிரி காற்றை எப்போ விடுதோ அப்போ தான் போகுது. அப்போ பாருங்கள், இந்த நுரையீரல் அப்படிங்கிறது காற்று சம்மந்தப்பட்ட உறுப்பு. பாருங்கள், மூக்கு வழியே காற்றை சுவாசிச்சு நுரையீரலுக்கு அனுப்புகிறோம். அங்கிருந்து எல்லா உறுப்புகளுக்கும் சப்ளை ஆகுது. இப்போ இந்த நுரையீரலை சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நுரையீரலை சுத்தம் பண்ணிட்டாலே பாதிக்கு மேற்பட்ட நோய்கள் வராது, வந்தாலும் சீக்கிரம் குணமாயிரும். அதனால் இந்த நுரையீரலை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் மூக்கு கழுவும் குவளை. இதை வச்சு தான் நம்ம நுரையீரலை சுத்தம் பண்ண போகிறோம். இதை சுத்தம் செய்கிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது, நுரையீரலில் என்னென்ன நோய்ங்க வரும் நீங்களே சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா மூக்கு அடிக்கடி ஒழுகும் இல்லையா, சளி முதன்மையானதுன்னு பார்க்கும்போது சளி, இது நுரையீரல் சார்ந்த ஒரு நோய். சரி, இது கூட சேர்ந்து என்னென்ன வருது? இப்போ சளியை நீங்கள் கண்டுக்காம விட்டீங்கன்னு வச்சுக்கங்களேன், அது இருமலாக மாறும். இருமல் அப்படியே விட்டிங்கன்னா ஆஸ்துமாவாக மாறும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீசிங் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிமோனியா. அடுத்து பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல். யாருக்கெல்லாம் காற்று சம்மந்தப்பட்ட குறைபாடு இருக்குதோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் இருக்கும். நுரையீரலில் இந்த பிரச்சனை வரும்போது அப்படியே மொத்தமாக அதோட உறுப்புகள் அனைத்திலும் வரும். நுரையீரலை சுத்தம் பண்ணும்போது மொத்தமாக சரியாகும். அதே மாதிரி நுரையீரலுக்கு கெடுதல் செய்யக்கூடிய வைரஸ், பாக்டீரியா, நோய் கிருமிகள் இந்த மாதிரி உள்ளே இருந்தாலும் இந்த கல்லுப்பு கலந்த தண்ணியை மூக்குக்குள்ளே விட்டு வெளியே எடுக்கும்போது அது முழுமையாக சுத்தம் செய்யப்பட்டு நம் உடல் ஆரோக்கியமாகும், நுரையீரல் பலப்படும். சரிங்க, இது யாரெல்லாம் செய்யலாம், யார் யார் செய்யக்கூடாது, இதற்கான விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா இது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த பயிற்சி செய்யும்போது உடல் தன்னைத்தானே குணப்படுத்தும், நுரையீரல் பலப்படும். இந்த நுரையீரலை சுத்தம் பண்ணுறதுக்கான இந்த முயற்சிக்கு ஒரு 7 விதிமுறைகள் இருக்குது. இதை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா சிறப்பாக உடம்புல உள்ள கழிவுகள் வெளியேறும், உடல் பலப்படும். அந்த விதிமுறைகள் என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். முதல் விதிமுறை, இப்போ மூச்சு காற்று இந்த மூக்கு வழியே போயிட்டு போயிட்டு வெளியே வந்துட்டு இருக்குது. அப்போ இந்த பக்கம் தண்ணி ஊற்றி எப்படி இந்த பக்கம் எடுக்க முடியும்? ஏன்னா இந்த கழிவு நீக்க பயிற்சியில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, கல்லுப்பு தண்ணி கலந்து இந்த மூக்கில் ஊற்ற போகிறோம், இந்த மூக்கு வழியாக வெளியே வரும். அப்புறம் இந்த மூக்கில் ஊற்றுவோம், இந்த மூக்கு வழியாக வெளியே வரும். அப்போ காற்று போயிட்டுருக்கறனால நீங்கள் ஊற்றுனீங்கன்னா என்ன ஆகும்? போகாது. அப்போ மூக்கு வழியாக இழுக்கக்கூடிய காற்று என்ன செய்யணும்னா வாய் வழியாக பைபாஸ் பண்ணணும். எப்படி? இப்போ பாருங்கள், இயல்பாக இப்படி மூக்கு வழியாக விட்டுட்டு இருக்கிறோம் இல்லையா, அதுக்கு பதிலாக அப்படின்னு வாய் வழியே விடணும். அப்போ வாய் வழியே காற்று நம்ம வந்து விடும்போது மூக்கில் எந்த ஒரு வேலையும் இருக்காது. அதனால் இந்த பக்கம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா இந்த பக்கம் ஈஸியாக வந்துடும். அப்போ முதல் விதிமுறை என்னென்னா, மூச்சு காற்றை மூக்கு வழியை விடுறதுக்கு பதிலாக வாய் வழியாக விடணும். அடுத்து ரெண்டாவது விதிமுறை, உப்பு எவ்வளோ போடுறது. இப்போ இந்த மாதிரி ஒரு குவளை இருக்குது அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 லிட்டர் தண்ணி பிடிக்கும். நம்ம இந்த பயிற்சி செய்கிறதுக்கு ஒரு அரை லிட்டர் தண்ணி எடுத்துக்கலாம். அதில் ஒரு 3லேருந்து 5 கிராம் உப்பு போடலாம். இப்போது 3லேருந்து 5 கிராம்ங்கிறது எங்கேப்பா போடுறது, எடை எப்படி போடுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்பூன் எடுத்து போடுங்க. கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 5 கிராம் வரும். ஸ்பூனு இல்லைங்கிறீங்களா, பரவாயில்ல, நாக்கில் தொட்டு பாருங்கள். நீங்கள் நாக்கில் தொட்டு வச்சிங்கன்னா இப்போ குழம்புக்கு பாருங்கள், உப்பு சரியான அளவில் இருக்கும். அது வந்து உப்பு உள்ளே இருக்கிற மாதிரி தெரியும். கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா எனக்கு உப்பு கரிக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி லேசாக நாக்கில் தொட்டு வச்சோம்னா லேசாக உப்பு இருக்கிறது தெரியணும். அதுக்காக ரொம்ப அதிகமாக போட்டுறக்கூடாது. இப்போ ஒரு 5 கிராமுக்கு மேலே போகுதுன்னு வச்சுங்களேன், உள்ளே போய் வெளியே வரும்போது சிலருக்கு எரிச்சல் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் ஒரு 5 கிராமுக்குள்ளே அதை நீங்கள் உப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இதே ரொம்ப கம்மியாக உப்பு போடுறீங்கன்னு வச்சிங்களேன், அது பெருசாக வேலையே செய்யாது. அப்போ அதிகமாக போனாலும் எரிச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறைவாக போச்சுன்னா அதனால் எந்த ஒரு நன்மையும் கிடைக்காது. ஏன்னா வெறும் தண்ணி உள்ளே போயிட்டு வெளியே வந்த மாதிரி தான். ஏன்னா உப்புக்கு தான் கிருமிகளை அழிக்கக்கூடிய தன்மை இருக்குது. அடுத்து மூணாவது விதிமுறை, தண்ணி. இதுக்கு எந்த தண்ணியை பயன்படுத்துறது? ஏன்னா இந்த தண்ணி உடம்புக்குள்ளே போய் வெளியே வருது. அந்த தண்ணி சுத்தமானதாகவும் சுகாதாரமானதாகவும் இருக்கணும். இந்த அரசாங்கம் சில நேரங்களில் வீட்டில் சப்ளை பண்ணுறாங்களே அந்த தண்ணியில் ப்ளீச்சிங் பவுடர் நிறைய கலந்து வரும். அப்போ என்ன ஆகுனா, ப்ளீச்சிங் பவுடர் கலந்த தண்ணியை மூக்குகளை விட்டு வெளியே எடுத்தீங்கன்னா அதுவே நோயை உருவாக்கும், எரிச்சலை உருவாக்கும். அதனால் ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருக்கக்கூடிய தண்ணியை நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. ஒருவேளை ப்ளீச்சிங் பவுடர் போட்ட தண்ணி தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் RO filter இருந்ததுன்னா அதில் ஃபில்ட்ரு பண்ணி தண்ணி எடுத்துக்கோங்க. சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி நீங்கள் எடுத்துக்கங்க, அதுதான் நல்லது. ஒருவேளை எங்கள் வீட்டில் RO இல்லை, கவர்மெண்ட் தண்ணி தான் இருக்குது, அதுலேயும் ப்ளீச்சிங் பவுடர் கலந்து தான் வருது, என்ன செய்கிறது? ஒரு அரை லிட்டர் தண்ணி 10 ரூபா கொடுத்து வாங்கிருங்க, வேறு வழியே இல்லை. ஏன்னா உள்ளுக்குள்ளே போய் வெளியே வர்றது அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமான செயல். நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக தான் அந்த கழிவு நீக்க பயிற்சி செய்கிறோம். அதை கெடுத்து நம்ம செய்கிறத விட ஒரு 10 ரூபா போனால் பரவாயில்ல, ஒரு பாட்டிலை வாங்கிட்டு வந்து அதில் உப்பு கலந்து நீங்கள் பயன்படுத்துங்க. நாலாவது விதிமுறை, எந்த உப்பு பயன்படுத்தலாம்? பொதுவாக நம்ம வீட்டில் கல்லுப்பு இருக்கும், பொடி உப்பு இருக்கும். இதில் எதை பயன்படுத்துறது? பொடி உப்பு பயன்படுத்தவே கூடாது. கல்லுப்பு பயன்படுத்தலாம். கல்லுப்பும் அயோடின் கலக்காத உப்பாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. ஆனால் கடைகளில் கிடைக்கக்கூடிய பெரும்பாலான உப்பு அயோடின் கலந்து தான் வருது. அதனால் அதை கொஞ்சம் தவிர்த்துட்டு இயற்கை அங்காடிக்கு போனீங்கன்னா அயோடின் கலக்காத கல் உப்பு வச்சுருப்பாங்க, அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து பயன்படுத்தலாம். முடிஞ்ச வரைக்கும் அயோடின் கலக்காத உப்பை பயன்படுத்துறதுக்கு முயற்சி செய்யுங்க. அதுக்கடுத்து ஐந்தாவது விதிமுறை, அந்த தண்ணியோட சூடு எந்த அளவுக்கு இருக்கணும். இப்போது ரொம்ப சூடாக இருக்குன்னு வச்சுக்கங்களேன், அது உள்ளுறுப்பு பாதிக்கும். ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குதுன்னு வச்சுக்கங்களேன், ஏற்கனவே சளி பிடிச்சிருக்கு, நீங்கள் அந்த சமயத்தில் அந்த பயிற்சி செய்கிறீங்க அப்படின்னா அந்த சளியை மேலும் பலப்படுத்தும். அதனால் இதுக்கு வெப்பம் இருக்கணும். எந்த அளவு இருக்கணும்? நம்ம உடம்போட டெம்பரேச்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா 98.6. இந்த தண்ணியோட சூடு எந்த அளவுக்கு இருக்குன்னா நம்ம உடம்போட டெம்பரேச்சர் இருந்தாலே போதுமானது. ஒருவேளை அதிகமாக இருந்தால் எந்த அளவுக்கு இருக்கலாம்? 105க்கு மேலே போகக்கூடாது. 95லேருந்து 105க்குள்ளே இருக்கலாம், தவறு இல்லை. அதை தாண்டி வெப்பநிலை இருக்கக்கூடாது. நீங்கள் உங்கள் வீட்டில் தெர்மோமீட்டர் செக் பண்ணுவோம் இல்லையா, அது இருந்தால் நீங்கள் செக் பண்ணிவிட்டு பயன்படுத்தலாம். இல்லை தெர்மோமீட்டரில் எப்படி செக் பண்ணுறது? கையை உள்ள விரலை விடுங்க தண்ணிக்குள்ளே, லேசாக சூடு இருந்தால் போதும். ரொம்ப கொதிக்கிற அளவுல இருக்கக்கூடாது. நம்ம விரல் கொஞ்சம் தாக்கு பிடிக்கிற அளவில் இருந்தால் போதுமானது. 6, இந்த பயிற்சி யார் யாரெல்லாம் செய்யலாம்? எல்லாருமே செய்யலாங்க. உடல் ஆரோக்கியமாக வச்சுக்க நினைக்கக்கூடிய அனைவரும் செய்யக்கூடிய ஒரு சிறந்த பயிற்சி. வயசு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 10 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்க தாராளமாக செய்யலாம். வயசானவங்க வரைக்கும் செய்யலாம். சரி, இப்போ குழந்தை தான், பயமாக இருக்குது, என்ன செய்கிறது? தயவு செய்து செய்யாதீங்க. அது வாய் வழியாக காற்று இழுக்கிறதெல்லாம் மூக்கு வழியாக இழுத்துட்டா அது இன்னும் அதிகப்படியான சிக்கலை ஏற்படுத்திடும். தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கிறவங்க மட்டும் இந்த பயிற்சியை செய்யுங்க. அதுக்கடுத்து கடைசி விதிமுறை, 7வது விதிமுறை. இந்த பயிற்சி எத்தனை நாளைக்கு ஒருக்கா செய்யணும்? இப்போ தான் நீங்கள் முத முதல்ல செய்கிறீங்க, இதுக்கு முன்னாடி செஞ்சதே இல்லை அப்படின்னா தினமும் ஒரு மாதம் செய்யுங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்யுங்க. அதுக்கு அடுத்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை செய்யுங்க, போதும். அதுக்கப்புறம் வந்து ரெகுலராக வாரம் ஒரு முறை இந்த பயிற்சி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நுரையீரலில் இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக வெளியேற்றப்படும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி சளி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். அவங்க அந்த பயிற்சியை வாரம் ஒரு முறை 2 முறை செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க அந்த தொடர் சளியிலேருந்து விடுபடலாம். இதை எப்படி செய்கிறது? முதல்ல 2 கால் இருக்கு இல்லையா, இயல்பாக இப்படி இருக்கும், கொஞ்சம் அகட்டி வச்சுக்கோங்க ஒரு 1.5 அடிக்கு. அதுக்கப்புறம் இந்த தலையை இப்படி கொஞ்சம் சரிச்சுக்கணும். இப்படி சரிச்சிட்டு வாய் வழியாக காற்றை இழுத்து காற்றை உடம்புக்கு சப்ளை பண்ணணும். மூக்கில் இந்த பக்கம் தண்ணி ஊற்றுனா இந்த பக்கம் வரும். நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள்.
ஓகே, இப்போ பார்த்துட்டீங்க நான் செஞ்சதை. அதுக்கடுத்து 10 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்க செய்யலான்னு சொன்னேன் இல்லையா? பாருங்கள், இந்த குழந்தை எவ்வளோ அழகாக செய்யுதுன்னு பாருங்கள்.
இப்படி இந்த மூக்கு வழியா இந்த மூக்கிட்டு இப்படி வச்சுக்கோங்க, தலையை நல்லா சாய்ச்சிக்கோங்க இப்படி. இது பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு சின்ன மூச்சு பயிற்சி. இந்த மூச்சு பயிற்சி பண்ணீங்கன்னா லங்ஸ் வந்து நல்லா சீரா ஒர்க் ஆகும். அது வந்து நீங்க 10ல இருந்து 20 டைம் மட்டும் பண்ணலாம். நான் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. பண்ணிட்டேன்.
இப்போ இந்த குழந்தை செஞ்சதும் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது சளி, நெஞ்சு சளி, இருமல், ஆஸ்துமா, வீசிங், நிமோனியா, தோல் சம்பந்தப்பட்ட நோய், மலச்சிக்கல், நுரையீரலில் தேங்கி இருக்கக்கூடிய நோய் கிருமிகள், வைரஸ், பாக்டீரியா எல்லாத்தையுமே முழுசாக நீக்கி நுரையீரலை பலப்படுத்தி முழு உடலையும் பலப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்டாக சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நண்பர்கள், சொந்தக்காரங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே அவங்களும் பயன்பெற நீங்கள் உதவி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.